அண்ணாவின் பொடிச்சிமிழ். தென்னகத்தின் வெடிவெள்ளி, சிந்தையின் இருள் போக்கும் வண்ண மிகு சுடர் விளக்கு, வீழ்கின்ற சொற்களுக்கே சுவை வண்ணம் கூட்டித் தெளிக்கின்ற நற்பேச்சு, அவை முழுதும் கட்டி ஆள்கின்ற சொல் வீச்சு, கண்விழித்த நேரமெல்லாம் கற்பதற்கே என வாழ்ந்து எண்ணத்தில் தூய்மை இலங்கவிட்ட பேராளர். ஆட்சி வந்தே இவரை அணைத்த போதும் நற்பண்பு நீட்சி குறையாமல் அரசியலில் களம் கண்டோர். சலசலக்கும் குற்றால அருவி என வீழ்ந்தே கலகலக்கச் செய்கின்ற கற்கண்டு பேச்சாளர். பண்பின் உறைவிடமாய் பாசத்தின் பிறப்பிடமாய் எண்ணிக்கை இல்லாத தம்பியரை கொண்ட அண்ணன். அந்த அண்ணாவின் அடிமடியில் இருந்தவன் நான். அந்த அண்ணாவின் அடிமடியில் இருந்தவன் நான். எந்த பெரும் புகழும் இதற்கீடாய் ஆகிடுமா? பொடிச்சிமிழ்தான் நான், பொடியாளாய் கருதாதீர். பொடிச்சிமிழ்தான் நான், பொடியாளாய் கருதாதீர். பொடிகள் எல்லாமே பொடிப்பொருள் ஆவதில்லை. ராமன் காற்பொடிதானே கல்லை பெண்ணாக்கியது, திருநீற்றுப் பொடிதானே நெற்றிகளில் திகழ்கிறது. எத்தனை பொடிச்சிமிழ்கள் இருந்தாலும் இம்மண்ணில் அத்தனையும் என்னைப் போல் பேறு பெற்றதாயிடுமா? அண்ணாவின் பொடிச்சிமிழாயிருந்ததை எண்ணி எண்ணி எந்நாளும் பெருமிதத்தில் அகங்காரம் கொண்டுள்ளேன். எந்நாளும் பெருமிதத்தில் அகம் காரம் கொண்டுள்ளேன். என்ன தவம் செய்தேனோ அண்ணாவை நான் அடைந்தேன். அண்ணாவின் சிந்தனைக்கு கிரியா ஊக்கி நான் தான். இசை கேட்டு மயங்காதார் இவ்வுலகில் யாரும் உண்டா? இசைதானே அவர் பேச்சும், யார் மயங்காதிருப்பார்கள்? திறந்துள்ள செவியோடு வாயையும் திறந்து வைத்தே சிறந்ததோர் இசை பேச்சில் கட்டுண்பார் மக்களெல்லாம்.
மணிகள் கரைந்திடும், கூட்டமோ கரையாது. மணி மணியாய் வீழும் சொல் அருவியிலே குளிப்பார்கள். மணிமணியாய் வீழும் சொல் அருவியிலே குளிப்பார்கள். பெரும் பேச்சின் இடையில் ஒரு நாடகமே நடக்கும். இருக்கும் என்னை அவர் எப்பொழுது தடவுகின்றார், எப்பொழுது பொடியை எடுக்கின்றார், நாசியிலே எப்பொழுது எப்படி போடுகின்றார் தெரியாது. அவர் செயலைக் கண்டே அருகிருந்து மகிழ்ந்தவன் நான். எவர் அவர் போல் இப்படி நுட்பமாய் செயல்படுவார்? கண்ணாலே அதைக் கண்டு ரசித்ததனால் சொல்கின்றேன், என்னைப் போல் பெரும் பேறு வேறு யாரும் பெற்றதில்லை. பீரங்கிக்குள்ளே வெடி மருந்து இருப்பதைப் போல் பேரங்கிக்கிடையே பொடி மருந்து என இருக்கும் அந்த பொடியை அடக்கி வைத்த சிமிழ்தான் நான். எந்த வேறு சிமிழ் அண்ணாவை தொட்டிருக்கும்? பொடி வைத்து பேசும் அவர் பேச்சில் மிகுந்த நெடியிருக்க காரணமே இந்த பொடிதானே. ஏக்கம் உடன் இருப்போர் ஏக்கம் தீர்ப்பதற்காய் தூக்கம் கெடுத்து அவரை எழுத வைப்பது இச்சிமிழ்தான். ஓர் இரவில் நாடகம் எழுதி முடிப்பதற்கு பேருதவியாய் இருந்த பணியாளன் நானேதான். அதிகாரம் அவர் கையில் ஒரு தூசு. அதிகாரம் அவர் கையில் ஒரு தூசு. சிமிழ்பொடியின் அதி காரமே அவர்க்கு புத்துணர்வு தரும் மருந்து. சிமிழ்பொடியின் அதி காரமே அவர்க்கு புத்துணர்வு தரும் மருந்து. சுதி குறைந்தால் பேச்சுக்கு சுதி கூட்டும் ஒரு கருவி. மதுவெள்ளப் பேர் அருவி வீழ்ச்சி தரும் புது வெள்ளம். இனிமேலும் என்னை பொடி சிமிழ் எண்ணாதீர், இனிப்பீந்த கார சிமிழென்றே போற்றிடுவீர். வணக்கம், நன்றி.